வணக்கம். Ayyanar'S View channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ களஞ்சியத்தில் ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. சில மாவட்டங்கள் தாங்களாகவே D D O லெவலில் Payrollrun பண்ணிக்கலாம் ஜூன் மாசத்துல இருந்து அப்படின்னு. அது எந்தெந்த மாவட்டங்கள், எப்படி D D O லெவலில் ரன் பண்றது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஏற்கனவே நம்ம சென்ட்ரலைஸ்டு Payrollrun தான் இருக்கும் ஒவ்வொரு மாசமும். இப்போ அதை சில மாவட்டங்களுக்கு சென்ட்ரலைஸ்டு பே அதாவது டீசென்ட்ரலைஸ்டு Payrollrun அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா கரூர், பெரம்பலூர், நீலகிரி, தென்காசி, தேனி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், பிஏஓ மதுரை, இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களாகவே Payrollrun பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டங்களுக்கு சென்ட்ரலைஸ்டு Payrollrun அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த Payrollrun எப்படி நம்ம D D O லெவல்ல இருந்து பண்றது அப்படின்றத தெளிவாக நம்ம பார்க்க போறோம். இது D D O லெவலில் லாகின், இதை Payrollrun பண்றதா இருந்தாலும் கூட D D O லாகின்ல போய் பண்ண போறது கிடையாது. நம்ம இனிஷியேட்டர் லாகின்ல ஃபினான்ஸ்ல போயிட்டு பேரோல் போறோம். பேரோல்ல எப்பயும் போல ப்ராசஸ்ல இந்த மாசம் டிஃபால்ட்டா இருக்கும், டிடிஓ நேம் அந்த கோடு இருக்கும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது பில் குரூப்பை மட்டும் செலக்ட் பண்ணணும். பில் குரூப்பை செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தா அந்த பில் குரூப்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயி எல்லாருமே கீழே டிஸ்பிளே ஆவாங்க. இப்போ நம்ம வந்து அந்த எம்ப்ளாயி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா செலக்ட் ஆல் மேல ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கொடுக்கலாம். இல்லை தனித்தனியாகவும் கூட நம்ம செலக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம ஷெட்யூல் ரெகுலர் ரன் அது மட்டும் தான் கொடுக்க போறோம். அது கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் ரெகுலர் ரன் கம்ப்ளீட் ஆகிடும். அதன் பிறகு எப்பயும் போல அதே பேரோல்ல ரிசல்ட்ல வரும். ரிசல்ட்ல வந்து regular salary bill type regular salary select பண்ணிடுறோம். பீரியட் நேம் அதுலேயே அப்படி இருக்கும், அது அதனால அது பிரச்சனை இல்லை. நம்ம எந்த பில் குரூப்பு ஷெட்யூல் ரெகுலர் கொடுத்தோம் அதே பில் குரூப்பை இங்கேயும் செலக்ட் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தா இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இங்கே அந்த எம்ப்ளாயி எல்லாம் டிஸ்பிளே ஆகலை. அது என்ன காரணம்னா ஷெட்யூல் ரெகுலர்னு கொடுத்த உடனே அடுத்த உடனே நம்ம ரிசல்ட்ல வரமாட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு அல்லது மூன்று மணி நேரம் கழிச்சு இதே போல் நம்ம ரிசல்ட்ல டிஸ்பிளே பண்ணி பார்த்தோன்னா வருவாங்க. இப்போ நான் வந்து ஷெட்யூல் ரெகுலர்னு கொடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுன்னு வச்சுங்களேன். திரும்ப நான் வந்து அதை இந்த ரிசல்ட் பேஜ் போகிறேன். அதாவது இனிஷியேட்டர் லாகின்ல போகிறோம். இனிஷியேட்டர் லாகின்ல இ சர்வீஸ் போகிறோம்.
இ சர்வீஸில் ஃபினான்ஸில் போகிறோம். ஃபினான்ஸில் போயிட்டு ரிசல்ட்டை பார்க்குறது நம்ம எப்பயுமே பேரோலில் தான் போய் பார்ப்போம் இல்லைங்களா? பேரோல் உள்ளே போயிட்டு ப்ராசஸ் பக்கத்தில் ரிசல்ட்டை கிளிக் பண்ணுறோம். அதில் இருக்கக்கூடிய மந்த் அப்படியே தான் இருக்கும். பில் குரூப் வந்து ரெகுலர் சேலரி நம்ம மாற்றிக்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம எந்த பில் குரூப்பு ஷெட்யூல் ரெகுலராக கொடுத்தோமோ அதே பில் குரூப்பை இப்போ இங்கே பில் குரூப்பில் டெஸ்ட் பண்ண ஜஸ்ட் ஒரு மூணு லெட்டர் மட்டும் போட்டால் போதும், அந்த பில் குரூப் கீழே வரும். அப்படியே செலக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சர்ச் கொடுக்குறோம். சர்ச் கொடுத்த உடனே இப்போ பாருங்கள் அந்த ஷெட்யூல் ரெகுலர் கம்ப்ளீட் ஆகி இந்த எம்ப்ளாயி வந்துட்டாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையாக நம்ம வந்து நாமளே ரன் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்த மெத்தடு தான். இடையில வந்து எல்லாரும் ரன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சென்ட்ரலைஸ் பேரோல் ரன்னாக மாற்றுறாங்க. மீண்டும் அதை சில டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் வச்சுங்களேன். இதுதான் டிடிஓ லெவலில் சென்ட்ரலைஸ் Payrollrun பண்ணுறது. நன்றி.